இதை அரசியலாக்காதீர்கள், அரசியலாக்காதீர்கள், இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருந்த சம்பவத்தை, பொள்ளாச்சி சம்பவத்தை பார்க்க வேண்டும் என்று அதிமுகவில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள், பல அமைச்சர்கள் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போ அதில் செய்தி இருக்குன்னு அர்த்தம். ஏனென்றால் அவருடைய கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் அதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்கின்ற அடிப்படையில் தான் நீங்கள் தயவு செய்து இதை அரசியலாக்கிவிடாதீர்கள் என்று கூவிக்கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு முன்னால் பேசிய தேசிய துணைத் தலைவர்கள் கோடிட்டு காட்டியது போன்று என்ன ஆதாரம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார், தமிழக முதல்வர். ஆதாரம் என்ன வேண்டும்? பார் நாகராஜை அடுத்த தினமே நீங்கள் அதிமுகவுடைய அம்மா பேரவை செயலாளர் என்கின்ற அந்த பதவியிலிருந்து விலக்கி இருக்கின்றீர்கள். அவர் பொள்ளாச்சி நகரத்திலே முப்பத்தி நாலாவது வார்டிலே அதிமுக அம்மா பேரவையுடைய செயலாளராக இருந்து கொண்டிருக்கின்றார். ஏன் அவரை நீக்க வேண்டும்? ஆதாரம் அதுதான். நீங்கள் நீக்கி இருக்கின்றீர்களோ அதுதான் ஆதாரம், வேறு எந்த ஆதாரம் தேவை கிடையாது. எஸ்பி பாண்டியராஜன் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார், இதுக்கும் அரசியலுக்கும் தொடர்பு இல்லை என்று சொல்லிக்கொண்டு பொள்ளாச்சி பகுதியுடைய எம்பி அவரை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கின்றார், பொள்ளாச்சியுடைய எம்எல்ஏ அவரை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர்கள் சந்தித்து பேசிய விவரம் என்ன என்பது இதுவரைக்கும் எந்த உலகத்துக்கும் எந்த ஊடகத்துக்கும் தெரியவில்லை, மூடி மறைக்கப்பட்டு விட்டது. ஆக மொத்தத்தில் எம்பி எம்எல்ஏ அனைவரும் சேர்ந்து கொண்டு மாநில அரசோடு கைகோர்த்து கொண்டு, இன்னும் சொல்ல போனால் மத்திய அரசோடு கைகோர்த்து கொண்டு இந்த வழக்கை ஒன்றுமில்லாமல் நீட்டு போய் செய்வதற்கான எல்லா விதமான முயற்சிகளும் மிக வேகமாக நடைபெற்று வருகின்றது. அதில் ஒரு பகுதி தான் எஸ்பி பாண்டியராஜன் அவர்கள் பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த அந்த கம்ப்ளைண்டை பெற்றுக்கொண்டு அந்த பெண்ணுடைய பெயரை வெளியிட்டது. நாமெல்லாம் நினைக்கலாம், பெண்கள் நினைக்கலாம், ஒரு வழக்கு ஒரு பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாங்க, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த பெண்ணுடைய பெயரை வெளியிடுவதில் என்ன பிரச்சனை இருக்கின்றது என்று. என்ன பிரச்சனை? இதுதான் பிரச்சனை. இனி பாதிக்கப்பட்ட எந்த பெண்ணும் தைரியமாக வந்து வழக்கு தொடுக்கக்கூடாது அல்லது அவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது என்கின்ற ஒரு செய்தி தான் அங்கே சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் அசிங்கப்படுத்தப்படுவீர்கள், உங்களுடைய குடும்பம் வீதிக்கு கொண்டு வரப்படும், உங்களுடைய பெண்ணுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நாங்கள் கல்படிப்போம், நீங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க வேண்டும், எங்கள் மீது நீங்கள் வழக்கு தொடுக்கக்கூடாது, எங்கள் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது என்கின்ற செய்தி தான் இதில் மறைந்திருக்கின்றது என்பதை நாம் மனதிலே கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். பார் நாகராஜ் பார் நாகராஜ் எப்போது இந்த பாதிக்கப்பட்ட சகோதரருடைய சகோதரனை வீட்டிலே சென்று தாக்கினானோ அப்பொழுதுதான் விஷயம் வெளிச்சத்துக்கு வருகின்றது. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பார் நாகராஜ் கைது செய்யப்படுகின்றார். இருபத்தி எட்டாம் தேதி உடனடியாக ஜாமீனிலே வெளியிடப்படுகின்றார். என்ன வேகம் பாருங்க, வேகமாக வெளியிடப்படுகின்றார்.
இன்னும் கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா இந்த பெண்ணுடைய சகோதரன் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தான் அவன் அடுத்தே படுகொலை செய்யப்பட்டிருப்பான். நாம எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு கேள்வியை கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நீங்கள் என்ன என்ன சொன்னீர்கள்? நாங்கள் பாஜகவோடு வைத்திருப்பது தேர்தல் கூட்டணி மட்டும்தான், கொள்கை கூட்டணி இல்லை நீங்க சொன்னீங்க. நாங்க எப்படி அதை நம்புவது? இது தேர்தல் கூட்டணி அல்ல, கொள்கை கூட்டணி என்ற சந்தேகம் தமிழக மக்களுக்கு இப்போது வலுவாக எழுந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், இதுபோன்று பாதிக்கப்படக்கூடிய பெண்களை அடிப்பதும், பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்கள் கம்ப்ளைண்ட் செய்யும் பொழுது, புகார் கொடுக்கும் பொழுது அவரை கொலை செய்வதும் இது பிஜேபியோட ஸ்டைல், இது பாஜகவோட ஸ்டைல். இது தமிழ்நாட்டில் இந்த ஸ்டைல் இதுவரைக்கும் இல்லை. ஒரு சில இடங்களில் நடந்திருக்கலாம். உன்னாங்கிற ஒரு பகுதி உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாதனுடைய கவர்மெண்ட்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜூன் மாதம் நாலாம் தேதி ஒரு பெண் பாதிக்கப்படுகின்றாள், கற்பழிக்கப்படுகின்றாள். கற்பழித்தது யார் என்றால் பிஜேபியுடைய எம்எல்ஏ. பிஜேபி எம்எல்ஏ குல்தீப் செங்கார் என்று சொல்லக்கூடிய ஒரு எம்எல்ஏ கற்பழிக்கின்றார். அரசு எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. யோகிநாத் அரசு அமைதி காக்கின்றது. இந்த பெண் புகார் கொடுக்கின்றார், பெண்ணுடைய குடும்பத்தினர் புகார் கொடுக்கின்றார்கள். இறுதியாக பல காலந்தாழ்த்தலுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி இந்த பெண்ணுடைய தந்தையை கைது செய்கின்றது காவல்துறை. நன்றாக கவனிக்க வேண்டும். ஒரு வருடத்துக்கு அப்புறம் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாலாம் தேதி இந்த பெண் கைது, இந்த பெண் வந்து கற்பழிக்கப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஒரு வருட காலத்துக்கு பிறகு எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் பல அழுத்தங்களுக்கு பிறகு, ரொம்ப பிரபலமான வழக்கு இந்தியாவில் நெட்ல போய் பாருங்க தெரியும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி இந்த பெண்ணுடைய தந்தை கைது செய்யப்படுகின்றார். அஞ்சாம் தேதி சிறைச்சாலையில் அடைக்கப்படுகின்றார். ஒன்பதாம் தேதி சிறைச்சாலையில் மரணிக்கின்றார். அடித்தே கொலை செய்யப்படுகின்றார். அடித்தது யார் என்றால் இந்த எம்எல்ஏவோட தம்பி. இந்த எம்எல்ஏ செங்காருடைய தம்பி அதுல் சிங் என்று சொல்லக்கூடிய அவர் தான் அடிக்கின்றார். அடித்தது மட்டுமில்லை, அடித்ததை வீடியோ எடுத்து, அந்த பெண்ணுடைய தந்தை அடித்ததை வீடியோ எடுத்து அதை வெளியிடவும் செய்கின்றார்கள். இதனுடைய பொருள் என்னவென்றால், நாங்கள் கற்பழிப்போம், நீங்க புகார் அளிக்கக்கூடாது, புகார் கொடுத்தால் உங்களுடைய தந்தை கைது செய்யப்படுவார், தந்தையை அடித்தே கொலை செய்வோம், அடித்தே கொலை செய்து அதை நாங்கள் வீடியோவும் எடுப்போம், வீடியோவும் எடுத்து வெளியுலகத்துக்கு காண்பிப்போம் என்கின்ற செய்தி தான் பிஜேபி மத்தியில் ஆளக்கூடிய அந்த பிஜேபியுடைய ஒரு முக்கிய புள்ளியாக கருதப்படக்கூடிய யூபியிலே முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் கீழ் இருக்கக்கூடிய அந்த எம்எல்ஏ செய்த வேலைங்கிறத நாம் மறந்துவிடக்கூடாது. அதே ஸ்டைல தான் பார் நாகராஜ் இங்கு பின்பற்றிருக்கின்றார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக இவர்கள் வைத்திருப்பது தேர்தல் கூட்டணி அல்ல, கொள்கை கூட்டணி என்பதை நாம் உறுதிப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த சந்தேகம் ரொம்ப நியாயமாக நமக்கு எழுந்து கொண்டிருக்கின்றது. ரொம்ப துரித கதியில் நடந்து கொண்டிருக்கின்ற காரியங்கள்.
இவங்களை காப்பாற்றுறதுக்கு எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இனியும் சொல்ல போனால் இந்த கற்பழிப்பு குற்றவாளிகளை நாலு பேர்ல முக்கியமான ஒரு ஆளான சபரிராஜன் ஆர் எஸ் எஸ் உடைய முழு நேர ஊழியர் என்கின்ற தகவலும் இப்போது மெல்ல கசிந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதிலிருந்து ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். என்னவென்றால், ஒருவேளை அவர் ஆர் எஸ் எஸ் உடைய முழு நேர ஊழியராக இருந்தால், இருக்கும் பட்சத்தில் அது உறுதிப்படுத்தப்பட்டால் இவங்க எல்லாருமே ரொம்ப எளிமையாக விடுதலை செய்யப்பட்டு விடுவார்கள். ரொம்ப ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. அதை நாம் உறுதியாக கொள்ள முடியும், உறுதியாக சொல்ல முடியும். ஆக கைது செய்யப்பட்ட நான்கு பேரும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற இந்த கோரிக்கையை நாங்கள் அழுத்தமாக முன்வைக்கின்றோம். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அழுத்தமாக முன்வைத்திருக்கின்றது. இவர்கள் விடுதலை செய்யப்படுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றது. அதற்கான வழிமுறைகள் தான் அடுத்தடுத்து நடந்தது. கைது செய்யப்படுறான், குண்டர் சட்டத்தில் போடப்படுறான், உடனடியாக சிபிசிஐடிக்கு மாற்றப்படுகின்றது. அடுத்த ஃபைவ் ஹவர்ஸ் அஞ்சு மணி நேரத்தில் சிபிஐக்கு மாற்றப்படுகின்றது. இந்தியாவில் சுதந்திர இந்தியா வரலாற்றில் எந்த வழக்குமே இவ்வளவு வேகமாக ஒரு பாலியல் வழக்கு குண்டர் சட்டத்தில் போடப்பட்டு அடுத்த சில மணி நேரங்களில் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு அடுத்த ஐந்து மணி நேரத்தில் சிபிஐக்கு மாற்றப்பட்ட வரலாறு இந்தியாவுடைய சரித்திரத்திலே இல்லைங்கிறதா உண்மை. இப்போ இவ்வளோ அவசரமாக இவங்க செயல்படுறாங்க அப்படின்னா, சிபிசிஐடியிலிருந்து சிபிஐக்கு இவங்க அவசரமாக மாற்றுறாங்க அப்படின்னா, சிபிஐ யார் கை கைவசம் இருக்கின்றது என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். சிபிஐ இந்த மோடி அரசுடைய கைப்பாவையாக இன்றல்ல நேற்று கடந்த காலமாகிவிட்டது மோடியுடைய அரசு, இனி கடந்த காலமாக ஆகிவிடும் என்பதை நான் இந்த தருணத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்பொழுது காபந்து அரசாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது காபந்து அரசு இல்ல, கடந்த கால அரசாக முடிவு செய்ய வேண்டிய தருணத்தில் இன்றைக்கு இந்திய மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அருமையானவர்களே, இப்படியாக சிபிஐயுடைய கையில் இன்றைக்கு வழக்கு போயிருச்சு நாளைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, மோடி நியமித்த ஆட்கள் தான் இன்று சிபிஐ இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் விடுதலை செய்யப்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு இந்த வழக்கை நாம் சாதாரணமான வழக்காக எடுத்துக்கொள்ளாமல் நாம் தொடர்ந்து போராட வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்கள் மிகவும் தைரியமாக மிகவும் தைரியமாக புகார் கொடுக்க முன்வர வேண்டும். இந்த தருணத்திலே ஒன்றை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பொள்ளாச்சியிலே பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணியுடைய பெயரை எஸ்பி பாண்டியராஜன் வெளியிட்டு அசிங்கப்படுத்தியிருக்கின்றார். நாங்கள் அந்த பொள்ளாச்சியில் சகோதரிக்கு நாங்கள் ஒன்றை, பேர் யாருன்னே தெரியல, அந்த சகோதரிக்கு நாங்கள் ஒன்றை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவும் துணை நிற்கும். நீங்கள் தொடர்ந்து முன்னேறுங்கள். நாங்கள் இந்த குற்றவாளிகளை நீதிமன்றத்திலே நிறுத்தாமல் விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம் என்பதை சொல்லிக்கொண்டு என்னுடைய உரை நிறைவு செய்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.